அடுத்தது பிறக்கும் போதே சந்திரன் திசை. இந்த சந்திரன் திசையில் பிறக்கிறது தாயுடைய திசையிலேயே முதல் பிறப்பாங்க. தாயோட கர்ப்பத்திலேயே 10 மாதம்தான், சந்திரன் திசையும் 10 வருஷம்தான். அதனால தான் அந்த காலத்தில் 10 மாதத்தை 10 வருஷமாக சந்திரன் திசையை அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை வச்சுருக்காங்க. பாருங்கள், இதெல்லாம் தான் ஒரு பெரிய அதிசயமாக இருக்குது. இந்த சந்திரன் திசை பிறக்கும்போதே 10 வருஷம்னா, அப்போது ஒரு தாயுடைய கருவறையில் இருந்து ஒரு 5 வருஷம் ஒரு தாயுடைய கர்ப்பத்தில் ஈர்ப்பு இருக்குதுன்னா, அப்போ செவ்வாய் திசை வரும்போது 7 5 12 வருஷம் ஆயிரும். பொதுவாக ராகு திசை 18 வருஷம், அப்போ 30 வயசு ஆயிரும். இப்போ குரு திசையில் தான் உங்களுக்கு யோகம் பாருங்கள். அது குரு திசை 16 வருஷம். இந்த 16 வருஷ குரு திசையில் தான் அவங்களுக்கு இடம், வீடு, வாசல், சொத்து, சொகை எல்லாமே அமைஞ்சு அவங்க வாழ்க்கையில் பேரு புகழோடு வாழுவாங்க. அது வரைக்கும் அவங்க வாழ்க்கையில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டே இருப்பாங்க.